அடுத்தபடியாக மதுரை மேலமடை அமர்ந்து அருள்பாலி ஐயன் பாண்டி முனீஸ்வரரை கூப்பிட்டு இந்த எல்லை காத்து நிற்கும் அரண்மனை கருப்பனையும் சின்ன கருப்பு பெரிய கருப்பனையும் அந்த அழகர் மலை எல்லை காத்து நிற்கும் 18ஆம் படி கருப்பனையும் கூப்பிட போறோம். அதுக்கு முந்தாக பொழுது ஆடுறவங்களை பக்த கோடிகள் அவங்களுடைய அருளாட்டத்தை அடக்க வேணாம். தயவு செய்து பாட்டு முடிந்த பிறகு திருநீர் போடவும், அதுக்கு முந்தையதாக திருநீர் போட வேணாம். அந்த அழைப்புக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். தயவு செய்து சாமி அருள் இறங்கி ஆடும் பொழுது யாரும் திருநீர் போட வேண்டாம். அழைப்பு பாடல் முடிந்த பிறகு திருநீர் போடவும்.
சாமி அருள் வந்து ஆடும்போது கண்டிப்பா அவங்க கீழே விழுக மாட்டாங்க. ஆனா சுத்தி இருக்கிறவங்க கையை பிடிச்சி இழுத்து அவங்க பிடிக்கும் போது அவங்க கீழே தடுமாறி கீழே விழுவாங்க.
மேளமாடு ஐயா மேலமாட காத்து நிற்கும், அந்த மேலமாட காத்து நிற்கும் என் பாண்டி முனி வந்திடையா. உனக்கு வடக்க விழுந்த சாடு வங்க கடல் தீர்த்த மாடு, உனக்கு தெற்கே விழுந்த சாடு தென்கடலும் பூச செய்ய ஐயா ஆண்டி பரதேசி அரியாதி முனியாண்டி நீ காத்தது மேலமாடு. அந்த கம்மா கரவிட்டு கழுங்கடி எல்ல தாண்டி கொஞ்சம் விளையாட வாருமையா வாருமையா என் மேலமட பாண்டி ஐயா. ஐயா கோழி முட்டை கண்ணழகா, கோழி முட்டை கண்ணழகா, ஐயா கனத்த உடம்பழகா, ஐயா கனத்த உடம்பழகா, அகண்ட நல்ல சம்மணமிட்டு, அகண்ட சம்மணமிட்டு அழகுடன் அமர்ந்தவரே என் மேலமட பாண்டித்துற வாருமையா வாருமையா வாருமையா. ஐயா தொட்டில் வரம் கேட்டவருக்கு தொட்டில் வரம் கொடுப்பவரே ஐயா சித்துடுக்கு கைபிடிச்சு நினைச்ச குறிதானும் சொல்லி ஐயா ரெட்ட கடா கேப்பவரே கேப்பவரே கேப்பவரே. ஐயா உனக்கு கொம்பு கடா குலுங்குமடா, கொம்பு கடா குலுங்குமடா, உன் கோட்டை நல்ல வாசலிலே உனக்கு அறுத்த சேவல் அலறுமடா, அறுத்த சேவல் அலறுமடா யானழகா பாண்டிவோ வாசலிலே. அடர்ந்த நல்ல ஆலமரம்
ஆலமரம்
என் தங்கப்படி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம் அடையாளம் மேலமட அடையாளம்.
அடர்ந்த நல்ல
வாயா வாயா மேலமட பாண்டி நடுவில் நிக்கிறவங்க இடம் விட்டு நில்லுங்கண்ணா.
பாண்டி தங்க பாண்டி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம், அடையாளம் மேலமட அடையாளம்.
கோழி முட்டு ஐயா கண்ணாளாக ஐயா கணத்த நல்ல பாண்டி உடம்பாழகா ஐயா முறுக்கு நல்ல ஐயா மீசக்காரா ஐயா முன்னீருக்கும் பாண்டி காவக்காரா நிறமால கழுத்தழகா பாண்டி கழுத்தழகா கழுத்தாழகா அவன் நெய்யாரூசி பல்லாழகா பாண்டி பல்லாழகா பல்லாழகா பாண்டி பல்லாழகா.
சுத்தி நிற்கும் அன்பர்கள் அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி செல்லவும். அடர்ந்த நல்ல ஆலமரம் பாண்டி ஆலமரம் பாண்டி ஆலமரம்.
வாயா வாயா மேலமட பாண்டி.
என் தங்க பாண்டி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம், அடையாளம் மேலமட அடையாளம்.
ஏ சுத்தி வாரு உனக்கு கம்மாக்காரு அந்த சூழ்ந்தாவானு கூட்டியிருப்பா ஐயா நம்பினோரு ஐயா வாழ வைப்பான் இந்த நாலு திச பாண்டி காவல் நிற்பான். சொல்லி சொல்லி நான் அழைச்சனாடா பாண்டி அழைச்சனாடா உன்னைய அழைச்சனாடா என் குரல் கேட்டு ஓடி வாடா மேலமட ஓட்டி வாடா ஓட்டி வாடா பாண்டி ஓட்டி வாடா.
அடர்ந்த நல்ல ஆலமரம் பாண்டி ஆலமரம் பாண்டி ஆலமரம். என் தங்க பாண்டி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம், அடையாளம் மேலமட அடையாளம்.
ஏ பால் பாண்டி ஏ தங்க பாண்டி ஏ முத்து பாண்டி ஏ முருக பாண்டி ஏ சௌந்திர பாண்டி ஏ சந்தன பாண்டி ஏ கனி பாண்டி ஏ செல்வ பாண்டி ஏ சின்ன பாண்டி ஏ முருக பாண்டி உலகமெல்லாம் ஒலிக்கிறாடா ஓம் பெயர் ஒலிக்கிறாடா பாண்டி ஒலிக்கிறாடா ஓடோடி வந்திடாடா பாண்டி வந்திடாடா வந்திடாடா பாண்டி வந்திடாடா.
அடர்ந்த நல்ல ஆலமரம் பாண்டி ஆலமரம் பாண்டி ஆலமரம். ஏ தங்க பாண்டி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம், அடையாளம் மேலமட அடையாளம்.
ஐயா வெள்ளா நல்ல ஐயா வெட்டிக்காரா ஐயா வெள்ளா உங்க பாண்டி வாசக்காரா ஐயா வெள்ளா நல்ல ஐயா வேட்டிக்காரா ஐயா வெள்ளா உங்க பாண்டி வாசக்காரா ஐயா அகண்ட நல்ல ஐயா சம்மணம் போட்டு நீ ஆனழகாய மறந்தவரே அந்த மதுரைக்குத்தான் அந்த மேகிலக்கே நீ மாரகராய மறந்தவரே உன்னை தேடி வந்து ஐயா மக்களுக்கு நீ திருவருளை தருபவரே. கோழி முட்டை கண்ணாழகா பாண்டி கண்ணாழகா ஐயா கண்ணாழகா குறை தீர்க்கும் பேரழகா பாண்டி.
பேரழகா பேரழகா பாண்டி பேரழகா.
அடர்ந்த நல்ல ஆலமரம் பாண்டி ஆலமரம் பாண்டி ஆலமரம் என் தங்க பாண்டி ஐயா உங்க அடையாளம் மேலமட அடையாளம் அடையாளம் மேலமட அடையாளம்.
ஐயா வெள்ளா பொங்கு ஐயா வாசக்காரா ஐயா வெள்ளா நல்ல பாண்டி வெட்டிக்காரா ஐயா வெள்ளா பொங்கு ஐயா வாசக்காரா ஐயா வெள்ளா நல்ல பாண்டி வெட்டிக்காரா ஐயா தொட்டில் வாரோம் ஐயா கேட்டவர்க்கு ஐயா தொட்டில் வாரோம் பாண்டி கொடுப்பவரே ஐயா நினைச்ச கூறி ஐயா தானோ சொல்லி ஐயா திருநீர கள்ளி கொடுப்பவரே. சொல்லி சொல்லி நான் அழைச்ச நாடா நேரம் அழைச்ச நாடா பாண்டி அழைச்ச நாடா ஓடோ வந்திடடா பாண்டி வந்திடடா வந்திடாடா மேலமட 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 பாண்டி தொர வந்திடடா. ஹலோ அண்ணா, இங்க முன்னே இருக்கும் நண்பர்களுக்கு ஒரு போகணும். தயவு செய்து யாரும் அந்த வாழ்த்து பாடல், அதாவது 3 குலவை பாடல் முடிந்த பிறகு கலைந்து செல்லுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக கருப்பனை கூப்பிட போறோம். பெற்றால் பிராமணத்தி பேரிட்டால் மாரியன வளத்தாண்டா பைரவி தாண்ட வளத்தாண்ட பைரவி தாண்ட என் கருப்பையா நீ இருந்தாய் ஈநாடு. என் வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்காமுடி வழக்காளி வையத்து உன் கருப்பு. என் கோட்ட கருப்பையா மாமுண்டி கருப்பையா வாட கருப்பையா ஆவடி கருப்பையா சந்தன கருப்பையா என் சங்கரலிங்கம் கருப்பையா. என் வாமணி செம்மணி வாளாட்டும் பெரிய முனி பட்ட மரத்து வாண்டி முனி என் மேலமடையமர்ந்த பாண்டி முனியாண்டி. என் சண்டி மாடா ஒண்டி மாடா நெடும்பட மரத்தடியில் அமர்ந்த அருள் புரியும் என் சிறுவளஞ்சி ஒத்தப்பன சுடலமாடா. சேது பதினாடு சேது பதினாடு சிவகங்க நன்னாடு சிவகங்க நன்னாடு உனக்கு நார பறக்காது நார பறக்காது நார பறக்காது 48 மடை கண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில என் கருப்பையா நீ காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் என் சந்தி வீரன் வாசலுக்கு நீ விளையாடி வரணுமடா விளையாடி வரணுமடா.
ஆனா கொஞ்சம் விலகி நில்லுங்க. உனக்கு அருவா வாழ வாழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருளு பொங்குது, கொல்ல பகிட்டி மோளங்குது, என் சந்தி வீரன் கோபுரம் கீடு கீடுங்குது.
உங்களுக்கு அருவா பால வழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ
முழங்குது, சந்தி வீரன் கோபுரம் கீடு கீடுங்குது.
ஐயா வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கை வீடிச்சு,
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கை பிடிச்சு,
வேகமாக வாராரங்கே,
வேகமாக வாராரங்கே,
அரண்மனை கருப்பசாமி
அருவா பால வழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
வாயா கருப்பா
உங்களுக்கு கோல பகிட்டி முழங்குது, சந்தி வீரன் கோபுரம் கீடு கீடுங்குது.
உச்சி மலா வேட்டக்கார ஒய்யாரா மேடக்கார,
உச்சி மல வேட்டக்கார ஒய்யார காவக்கார,
ஓடோடி வந்திடடா,
ஓடோடி வந்திடடா,
ஊஞ்சல் மணி தொட்டில் விட்டு
அருவா பால பழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
வாயா கருப்பா
கோல பகிட்டி முழங்குது, சந்தி வீரன் கோபுரம் கீடு கீடுங்குது.
ஐயா நீல விழி அனல் பறக்க நீண்ட ரூபா பிடிச்சவனே,
நீலவிழி அனல் பறக்க நீண்ட ரூபா பிடிச்சவரே,
நிக்காம வந்திடடா, நினைச்ச குறிய சொல்லிடடா.
நிக்காம வந்திடடா, அருவா பால பழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ
முழங்குது, சந்தி வீரன் கோபுரம் கீடு கீடுங்குது.
ஐயா யம நல்ல சாமத்திலே எழகுழுங்கா நேரத்திலே,
யமனல்ல சாமத்திலே எலகுழுங்கா நேரத்திலே,
ஒய்யார சலங்க கட்டி, அவர் ஊர்வலமாய் வருபவரா.
ஒய்யார சலங்கை கட்டி, அருவா பால பழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
வாயா கருப்பா
கோல பகிட்டி முழங்குது, சந்தி வீரன் கோபுரம் கீடு கீடுங்குது.
என் சப்பானி சடையாண்டி எங்கும் வாராரா, என் விரிச்ச தலையுடையான் என் அப்பன் முனியாண்டி எங்கு வந்து நிற்கிறாரா, என் கோண கொண்ட போட்ட ஐயனார் அவர் வாராரா, என் கோச்சட முத்தையா அவர் வாராரா, என் நிறைகுலத்து ஐயனார் அவர் வாராரா, என் பூங்குளத்து மாடசாமி அவர் வாராரா, இந்த கருங்காலக்குடி எல்லை காத்து நிற்கும் என் சந்தி வீரன் வாராரா. 21 பந்திகளா 61 சேனைகளா, 21 பந்திகளா 61 சேனைகளா, அத்தனையும் காத்து நிற்கும்,
அத்தனையும் காத்து நிற்கும்.
ஆளாடி கருப்பேன் பாட்டா
அருவா பால பழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ
முழங்குது, முப்புடாதி கோபுரம் கேடு
ஐயா சாலபாத மேல்புறமா சமத்தாக நிப்பாவரே, சாலபாத மேல்புறமா சமத்தாக நிப்பாவரே. கட்டப்புலி கருப்பசாமி எங்க காவலுக்கு வந்திடையா.
கட்டபுலி கருப்பசாமி அருவா பாழ வழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ.
கோலவகிடி முழங்குது, சந்தி வீர கோபுரம் கீடு கிடுங்குது.
ஐயா முறைத்த மூலி அழகா முள்ள நீரா வல்ல அழகா,
முறைத்த மொழி அழகா முல்லை நிற பல்லாழகா,
சந்தனத்து பொட்ட அழகா,
சந்தனத்து பொட்டழகா,
சாந்தி தரும் வேற அழகா.
அருவா பழ வழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ.
கோலவகிடி முழங்குது, சந்தி வீர கோபுரம் கீடு கிடுங்குது.
ஐயா உருட்டி மூலி பாவனே ஒய்யாரமா நிப்பாவனே,
உருட்டி மொழி பாவனே ஒய்யாரமானி பாவனே,
ஓடி வந்த மக்களுக்கு
ஓடோடி வந்திடையா
உறுதியாக தேடையா.
அருவா பால வழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ.
முழங்குது, சந்தி வீரன் கோபுரம் கிடு கிடுங்குது.
அந்த அழகர் மலை எல்லையிலே, அந்த அழகர் மலை எல்லையிலே உனக்கு திறக்காத கதவுகளா, அந்த திறக்காத கதவுகளில் உனக்கு தினம்தோறும் பூஜைகளா, உன்னை அடைத்து வைத்த கதவுக்குள்ளே உனக்கு அர்த்தரும் மணக்குமடா, உன்னை பூட்டிய கதவுக்குள்ளே என் 18ஆம் படி கருப்பா உனக்கு பூவாசம் அடிக்குமடா. அழகர் மலை எல்லையில திறக்காத கதவுகளா, அழகர் மலை எல்லையில திறக்காத கதவுகளா, திறக்காத கதவுகளில்
திறக்காத கதவுகளில்
தினந்தோறும் பூஜைகளா.
அருவா பால வழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ.
கோலவகிடி முழங்குது, கருப்பசாமி கோபுரம் கிடு கிடுங்குது.
ஐயா அடைத்த கதவுக்குள்ளே அர்த்தருமே மணக்குதடா,
அடைத்த கதவுக்குள்ளே அத்தருமே மணக்குதடா,
பூட்டிய கதவுக்குள்ளே பூவாசம் அடிக்குதடா.
பூட்டிய கதவுக்குள்ளே அருவா பால வழங்குது, கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ.
கோலவகிடி முழங்குது, சந்தி வீரன் கோபுரம் கிடு கிடுங்குது.
இந்த நாடு செழித்திடவே, இங்கு நல்ல மழை பெய்திடவே, இந்த பூமி செழித்திடவே, இங்கு புனித மழை பெய்திடவே, ஐயா உத்தமனே சத்தினியே ஒரு சொல் வாசகனே, இந்த கருங்கால குடியினிலே ஐயா காவல் தெய்வமாக நிற்பவரே, என் சந்தி வீரன் ஐயா, அரண்மன கருப்பையா, சின்ன கருப்பு பெரிய கருப்பு, என் முத்து பிடாரி அம்மா, உன்னை நேடி வந்த மக்களுக்கு சேதங்கள் நேராமல், உன்னை நாடி வந்த மக்களுக்கு பாதகங்கள் நேராமல் வடதுபுறம் நீ இருப்பாய், வழித்துணையாய் நீ வருவாய். நாடு செழித்திடணும், நல்ல மழை பெய்திடணும்,
நாடு செழித்திடணும், நல்ல மழை பெய்திடணும், பூமி செழித்திடணும், அருவாப்பால வழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
பூமி செழித்திடணும், புனித மழையும் பெய்திடணும்.
உங்களுக்கு கோலப்ப கீட்டி முழங்குது, சந்தி வீரன் கோபுரம் கீட்டு கீட்டுங்குது.
நாவு தடுமாறாமல் நல்ல குறிய சொல்லிடணும்,
நாவு தடுமாறாமல் நல்ல குறிய சொல்லிடணும், வாக்கு தடுமாறாமல் அருவாப்பால வழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
வாக்கு தடுமாறாமல், வழிகாட்டி நின்றிடணும். ஹரிஹரி கோவிந்தோ
கிட்டி முழங்குது, சந்தி வீரன் கோபுரம் கீட்டு கீட்டுங்குது.
எண்ணியதெல்லாம் நடத்திடணும், எமதெல்லாம் காத்திடணும், எண்ணியதை நடத்திடணும், எமதிருந்து காத்திடணும். சொல்லு தடுமாறாமல், சொல்லு தடுமாறாமல் சுகம் கொடுத்து காத்திடணும்.
அருவாப்பால வழங்குது கருப்பனோட ஆவேசம் அருள் பொங்குது.
ஹரிஹரி கோவிந்தோ
முழங்குது, சந்தி வீரன் கோபுரம்
ஹரிஹரி கோவிந்தோ, ஹரிஹரி கோவிந்தோ, ஹரிஹரி கோவிந்தோ,
சந்தி வீரன் கோபுரம்.
ஹரிஹரி கோவிந்தோ, ஹரிஹரி கோவிந்தோ. வந்த சாமிகளை மலையேத்தி விடுங்க. மா அனைத்து தாய்மார்களுக்கும் கூடியிருக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த வாழ்த்து பாடல் முடிந்த பிறகு ஒரு குலவை பாடல் என்பது பாடுவோம். அந்த பாடல் முடிந்த பிறகு கலைந்து செல்லுங்க. ஏன்னா அந்த குலவை பாடல் தான் முக்கியமான பாடல். தயவு செய்து அனைவரும் இருங்க. அதுக்கு முன்பதாக 3 குலவை போட்ட பிறகு செல்லுங்க. அதுக்கு முன்பதாக எங்களுக்கு இங்கு பாட வாய்ப்பளித்த இக்கிராம பெரியோர்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து கொடுத்த கருங்காலக்குடியை சார்ந்த நாகராஜ் அழகி மருமகன் கார்த்திகேயன் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எங்களது ஸ்ரீ உச்சினி மாகாளியம்மன் கலைக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு சிறப்பான முறையில் ஆடியோ சமைத்துக் கொடுத்த கருங்காலக்குடியைச் சேர்ந்த தெய்வம் ஆடியோஸ் அவர்களுக்கும் இதுவரையும் நிகழ்ச்சினை சிறப்பான முறையில் தங்கம் தரணும் தனம் தரணும் ஆத்தா தாராளமா பொருள் தரணும், தங்கம் தரணும் தனம் தரணும் ஆத்தா தாராளமா பொருள் தரணும், கும்பம் தரணும் குணம் தரணும், உங்களுக்கு கோடான கோடி சுகம் தரணும், உங்க பட்டி பெருக வேணும் பால் பானை பொங்க வேணும், உங்க பொட்டியில காசு பணம் பொண்ணா நிறைய வேணும், பல கோயில் குளங்களுக்கு கொடுத்துதவி பண்ண வேணும்.
தங்கம் தரணும் தனம் தரணும் ஆத்தா தாராளமாய் பொருள் தரணும், கும்பம் தரணும் குணம் தரணும் ஆத்தா கோடான கோடி சுகம் தரணும், உங்களுக்கு கோடான கோடி சுகம் தரணும், எங்களுக்கும் கோடான கோடி சுகம் தரணும்.